ஒத்துழைப்பு கொடுத்து விளையாடுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் போட்டியில் விளையாண்ட நபர்கள் மட்டுமே இரண்டாவது போட்டியில் சுற்றில் அனுமதிக்கப்படுவார்கள். புகைப்படத்தில் இருக்கும் நபர்கள் மட்டும், இல்லாத நபர்கள் விளையாட அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
Toss win by Ochathevan Kottai.
Already விளையாண்டவங்க வந்து யாரு இது?
Choice coach. விளாண்டவர் இருந்தா விளாண்டவர் இருந்தா வெளில வந்துருங்க.
விளையாடக்கூடாது, விளையாடக்கூடாதுப்பா.
மாத்திருங்க, யூனிஃபார்ம் மாத்திருங்க.
ஈழவழி டீம் விளையாண்டவங்க யாரு?
நம்பர் வெளில வந்துறியா? நம்பர் 01.
தயவு செய்து விளையாடாதீங்க. கொஞ்சம் கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க.
யூனிஃபார்ம் மாத்திரியா?
ரெண்டு பேர் நம்ம ஊருங்க, நம்ம சொந்தக்காரங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உங்க ரைடுப்பா தம்பி. Toss win by Ochathevan Kottai.
Toss win by Ochathevan Kottai.
Raid to நீங்க.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி அருண் பிரதர் சாயல்குடி. அதனை எதிர்த்து ஆட வேண்டிய தஞ்சாவூர் அணி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிதான் இரண்டாவது சுற்றின் கடைசி ஆட்டமாகும். ஒரு புள்ளி நோம்பக்குளம் அணியினருக்கு.
Bonus point Ochathevan Kottai.
சிறப்பு புள்ளி ஒரு புள்ளி ஒச்சத்தேவன் கோட்டை. ரெண்டு சேர் கொடுங்க.
Bonus.
பாய் கொடுங்க.
அங்க போ, அங்க போ, நீ அங்க போ, நீ அங்க போ.
Right out.
Raider out. ஒரு புள்ளி நோம்பக்குளம். தற்பொழுது நோம்பக்குளம் அணி 4 புள்ளிகளும் ஒச்சத்தேவன் கோட்டை ஒரு புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அண்ணே, இந்த போனஸ் லைன் போட்டு
கோட போடுங்க, கோடு லைன், போனஸ் லைன் போடுங்கப்பா.
கார்த்தி.
கார்த்தி.
இந்த மண்ணை உள்ள தள்ளி விட்டு போடு போடுங்க.
சரி மாதிரி.
சோதிமாரி.
ஹரி ஹரி
ஹரிஸ் ஹரிஸ் ஒரு புள்ளி நோம்பக்குளம் அணியினர்.
அண்ணே இதுல கோடு போட சொல்லுங்கண்ணே.
கொஞ்சம் கோடு போடுங்க.
ஆமா, KULALI 77.
என்ன செல்போன்
செல்போன் ஒரு புள்ளி.
யாருமே டச் இல்லண்ணே. யாரே ரைட்
டச்சினா வெளியே போங்க.
டச்னா பார்க்காம எப்படி சறுக்கி உள்ள விழுவாரியா? டச்னா எப்படி ரைட் பண்ண முடியும்?
ஓகே, டச்சினா அம்பையர் சொல்றது கேளுங்கப்பா.
பேசிட்டு இருக்கோம்ல, பேசிட்டு இருக்கோம்ல, வெயிட் பண்ண சரியா? Right, last 5 minutes, last 5 minutes.
தற்பொழுது கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
All out 2 + 2 4 point.
2 + 2 4 point Nombakulam அணியினர். தற்பொழுது நோம்பக்குளம் 10 புள்ளிகளும் ஒச்சத்தேவன்கோட்டை அணி 1 புள்ளியும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி
First time out Ochathevankottai. First time out Ochathevankottai. Time out.
Ochathevankottai first time out.
கோடு கரெக்டா போடு.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அருண் பிரதர்ஸ் சாயல்குடி அணியினரையும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய தஞ்சாவூர் அணியினரையும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு இப்போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லைன் நம்பர் அவுட் ஆனா கொஞ்சம் உட்கார சொல்லுங்கப்பா. வெளில உள்ள உட்கார சொல்லுங்க, நிக்க வேணாம்.
லைன் நம்பர் கரெக்டா பாரியா.
லைன் நம்பர் கரெக்டாக பார்த்துங்க. ரெண்டு பேரும் நம்ம சொந்தக்கார அணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையா. 2 புள்ளி நோம்பகுளம் அணியில் 2 புள்ளி.
Sir time out over sir. Ochathevankottai
இது மொத்தம் நோம்பகுளம் அணி 12 புள்ளிகளும் ஒச்சத்தேவன்கோட்டை அணி 2 புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறது. பார்த்து பார்த்து
out of boundary right out. கால் பாரு சார், இங்கே கால் ஏறல கூட வரல sir. Right out.
Raider out. ஒரு புள்ளி நோம்பகுளம் அணியினருக்கு. ஒரு புள்ளி. கோடு போடுங்க.
அவன் வச்சிருக்கானே.
சின்ன பசங்க.
கவுலாடுறாங்க இவங்க.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அருண் பிரதர் சாயல்குடி, அதை எதிர்த்து ஆட வேண்டிய தஞ்சாவூர் அணியை
Right out.
Raider out.
Wait wait.
ஒரு புள்ளி ஒச்சத்தேவன்கோட்டை.
Last 4 minutes.
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். ரைடர் அவுட். ஒரு புள்ளி நோம்பகுளம்.
Time out.
Arun brother Sayalkudi மற்றும் தஞ்சாவூர். இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துவாங்க.
அடுத்த போட்டி முடிந்த இரண்டாவது சுற்றில் கடைசி ஆட்டம். அடுத்த போட்டி முடிவடைகிறது.
இது எதுக்கு இங்கே வச்சிருக்கிற?
முடிவடைந்த ப்ரீ குவார்டர் மூன்றாவது சுற்றில் முதல் போட்டியாக ஆதவ் கொத்தங்குடி அணியினரும் அதனை எதிர்கொள்வதற்கு MS Puthukkudiyiruppu அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து அபிராமம் அதை எதிர்கொள்வதற்கு நாகபாண்டி சேர்வை அணி 2 புள்ளி. ஒச்சத்தேவன் கோட்டை அணி 2 புள்ளி. தற்போது நோம்பகுளம் 14 புள்ளி. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நோம்பகுளம் 14 புள்ளி, ஒச்சத்தேவன்கோட்டை 5 புள்ளி. மூன்றாவது சுற்றின் முதல் போட்டியாக ப்ரீ குவார்டர் போட்டி ஆதவ் கொத்தங்குடி அந்த அணியை எதிர்கொள்வதற்காக MS Puthukkudiyiruppu. அதனைத் தொடர்ந்து அபிராமம் அதனை எதிர்கொள்ள நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியாக VVR நகர் அதனை எதிர்கொள்ள பூதங்குடி அணியினர். இந்த மூன்று போட்டிக்கும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு கொள்ளுமாறு அன்போடு அழைக்கி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேரம் தாமதமாக இருப்பதால் அடுத்தடுத்து வரும் போட்டிகள் வெகு சீக்கிரமாக முடிவடையும் என்பதால் கடைசி 2 நிமிடம் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 2 நிமிடம். நோம்பகுளம் 14 புள்ளி, ஒச்சத்தேவன்கோட்டை 5 புள்ளி. கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அருண் பிரதர் சாயல்குடி அணியினரும் அந்த அணி எதிர்கொள்கிற தஞ்சாவூர் அணியும்
2 point number 04 and 04.
2 point Nombakulam அணிக்கு 2 புள்ளி. 2 புள்ளி. தற்போது நோம்பக்குளம் அணி 16 புள்ளியும் ஒச்சத்தேவன்கோட்டை 5 புள்ளியும் பெற்று முன்னிலையில் இருக்கிறது நோம்பக்குளம் அணி தற்பொழுது.
இங்கே பாரு, அண்ணனை பாரு.
மூன்றாவது சுற்றின் ப்ரீ குவார்டர் சுற்றில் முதல் போட்டியாக ஆதவ் கொத்தக்குடி அணியும் அதனை எதிர்கொள்ள MS Puthukkudiyiruppu அணியும் தயாராக இருக்கும்படி 1 புள்ளி ஒச்சத்தேவன்கோட்டை. அதனைத் தொடர்ந்து அபிராமம் அதனை எதிர்கொள்வதற்காக நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு.
Last 1 minute.
கடைசி 1 நிமிடம். கடைசி 1 நிமிடம். அதனைத் தொடர்ந்து VVR நகர் அதை எதிர்கொள்வதற்காக பூதங்குடி அணியினர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தற்பொழுது ஒச்சத்தேவன்கோட்டை அணி ஒச்சத்தேவன்கோட்டை 6 புள்ளிகளும் நோம்பகுளம் அணி 19 புள்ளிகளும் 2 + 2 4 point Nombakulam.